கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு செம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சகுந்தலா வந்து மாயா கிட்ட வந்து சத்தம் போட்டு திட்டிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருச்சு. சரி அவளை வந்து ரொம்ப திட்டிட்டோம், நம்ம முதல்ல வந்து காஃபி எடுத்துகிட்டு போயிட்டு வந்து அவள் கேட்பாள்ல காலையில் அப்படின்னு சொல்லிட்டு காஃபிக்கு அவங்களே கலந்துட்டு சகுந்தலா எடுத்துகிட்டு போய் வந்து மாயா கதவை வந்து தட்டுறாங்க ரூமில். மாயா கதவை வந்து திறக்கவே இல்லை. சரி விடு திறந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திறந்து பார்த்தா மாயா வந்து கீழே விழுந்து கிடக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்த கப்பை வந்து கீழே போட்டுறாங்க. கீழே போட்டுட்டு அப்படியே ஆச்சரியப்படுறாங்க. மாயா என்ன ஆச்சு, எந்திரி எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அபிஷேக் கௌதம் ஓடியாங்க ஓடியாங்க அப்படின்னு வந்து எல்லாரையும் கூப்பிட்றாங்க. அப்போ முதல்ல வந்து பாட்டி தான் வந்து அகிலாண்டேஸ்வரி போய் பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறம் இவங்க வந்து என்ன செய்யறதுனே தெரியாமல் இந்த பக்கம் அபிஷேக் லக்ஷ்மிகாந்தும் சகுந்தலாவும் எந்திரி மாயா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக அகிலாண்டேஸ்வரி பாட்டி மட்டும் போய் இதுக்கப்புறம் இவங்களை வந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் கௌதம் முதல்ல எழுப்பலான்ட்டு கௌதம் கதவை வந்து தட்டுறாங்க. அவசர அவசரமாக கதவை தடா அவசரம்டா அப்படின்னு சொன்னோன்னே என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னோன்னே மாயா மாயா அப்படின்னு வந்து மாடியை மட்டும் காட்டுறாங்க. பாட்டியால் பதில் சொல்ல முடியல. உடனே மதுமிதாவும் கௌதமும் புரிஞ்சுக்கிட்டு வேகமாக வந்து அவங்க ரூமுக்கு வந்து ஓடி போய் பார்க்குறாங்க. ஓடி போய் பார்த்தா இந்த பக்கம் மாயாவை பார்த்துட்டு வந்து கௌதம் வந்து என்ன செய்கிறது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேக் நீ முதல்ல வந்து காரை எடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காரை எடுக்கிறதுக்கு வேகமாக ஓடுறாங்க அபிஷேக். அதே மாதிரி இந்த பக்கம் மதுமிதா நான் வந்து முதல்ல வந்து நான் மாயாவை அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கேன்னு நீங்கள் முதல்ல வந்து அந்த வெள்ளைக்கோட்டுக்காரங்களுக்கு வந்து தகவலை சொல்லிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் சொல்லிக்கிறேன் நீங்கள் முதல்ல கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயாவை அப்படியே வந்து தூக்குறாங்க. தூக்கிட்டு வந்து சகுந்தலா வந்து என்ன செய்யறதுன்னே தெரியாமல் கௌதம் கூடவே வந்து மாயாவை பார்த்துக்கிட்டே வந்து கண் கலங்கி போயிட்டுருக்காங்க. அவங்க தூக்கிட்டு போகிறப்ப வந்து சகுந்தலாவும் ரொம்ப வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கௌதமே வந்து மாயா வந்து என் பொண்ணு மாதிரின்னு ஒவ்வொரு தடவையும் வந்து மனசார சொல்லியிருக்காங்க. என்னதான் கோவம் இருந்து மாயாவுக்கு வந்து நினச்சி கவலையோடையே வந்து வேகமாக போயிட்டுருக்காங்க. காரை எடுத்துகிட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நீ ஒன்றும் கவலைப்படாத மாயா, எல்லாமே சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஆறுதலாக சொல்லிட்டு அப்படியே வந்து வண்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க, போயிட்டுருக்காங்க. அதோட அந்த ப்ரோமோ வந்து முடியுது.